sundaysamayal காலையில் இட்லியில் ஆரம்பித்து நைட்டு தோசை வரைக்கும் அருமையான muttonkulambu இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயம் சட்டுன்னு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் muttonkulambu வீட்டிலேயே அரைச்ச கறி மசால் பவுடர் வச்சு தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வேணும்னா இதோட வீடியோவை பார்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இதோட வீடியோ சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. muttonkulambu வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் வணக்கிக்கலாம். ஒரு 150லேருந்து 200 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு வணக்கிக்கோங்க. வெங்காயம் வணங்குற கேப்பில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அளவு கிடையாது. உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அதை பொறுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு. இதோட பட்டை சோம்புலாம் சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு வாசனைக்கு சோம்பு, கசகசா, காஷ்மீரி சில்லி கலருக்காக சேர்த்திருங்க. சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி வணக்கி விடுங்க. இந்த மாதிரி கலந்து விடுறப்ப அடுப்பு ஆஃப் ஆகிருக்கணுங்க. இந்த சூட்டுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை, இதனோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சிக்கன் மசால் தூளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் ஒரு 2.5 கரண்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மசாலா பவுட்ரு பார்த்து அரைக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பவுட்ரு வந்து நம்ம வறுத்து அரைக்க மாட்டோங்க. அதனால இந்த சூட்டுலேயே இந்த வெங்காயத்தோடு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படி விடுறப்ப நம்மளுக்கு மசாலா பவுடர் வறுத்து அரைச்ச வாசனை வந்துடும். இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை சோம்பு தாளிச்சிருங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா இதனோட தக்காளி, குழம்புக்கு ஏற்ப தக்காளி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை. இதெல்லாம் எப்பவும் குழம்பு தாளிக்கிற மாதிரி தாங்க தாளித்து விட்டு நல்லா தக்காளியில் வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தக்காளிலாம் எப்போவுமே இந்த மாதிரி கிரேவி வைக்கிறப்ப நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கி விடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. ஆனால் இப்போ வர தக்காளிலாம் வேகிறதே கிடையாது. அதனால நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துனோடனே நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிச்சிரும். அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கே ஒரு தன்மை இருக்குது. நம்ம போட்டோன்னே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா கரண்டியை எடுத்துருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வாங்கி வச்சுருக்கிற ஒரு 3/4 கிலோ மட்டனை இதோடு சேர்த்து கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜில் போடுறவங்களா இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நல்லா கலந்து இதில் இருக்கிற தண்ணி பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோடு சேர்த்துடலாம். தண்ணி வந்து நம்ம ஊற்ற மாட்டோம், கறியிலேருந்தே தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இந்த மசாலாவை சேர்த்துனோடனே நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாட்ட குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கிரேவியாட்ட வேணும்னா கொஞ்சம் மிதமான தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு உங்கள் ஊரில் மட்டன் எப்படி வேகுமோ அதை பொறுத்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே குழம்பு கொதிச்சு வர்றப்பவும் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணுவேன், வெந்து வந்ததுக்கப்புறமும் ஆட் பண்ணுவேன். கொத்தமல்லி புதினா ரெண்டும் சேர்த்துறப்ப நல்ல வாசனையாக இருக்குங்க குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். muttonkulambu யாருக்கெல்லாம் பிடிக்குமோ என்னோடய சேனலுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. உங்கள் வீட்டில் sundaysamayal இன்றைக்கி என்ன ரெசிபின்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு நான் இன்றைக்கி 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். அருமையான muttonkulambu ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழை புதினா தழை தூவிட்டு இறக்கிடுங்க. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை புதினா தழை போடுறீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு muttonkulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா புசு புசுன்னு இட்லியோட சூப்பரான muttonkulambu. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.